வரவேற்புரையாற்ற மாநில செயலாளர் அன்பு சகோதரர் செந்தில் ஆறுமுகம் அவர்களை அழைக்கிறோம்.
மழையோ புயலோ தலைவன் கட்டளையிட்டால் தலைநகரம் தேடி ஓடி வரும் கிளை செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாநில செயலாளர்கள் அனைவரையும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைமை நிலையம் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். தலைவரின் கட்டளையை சாசனமாக ஏற்று அதை உடனடியாக நிறைவேற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் மக்கள் நீதி மய்யத்தின் செயற்குழு, நிர்வாகக்குழு உறுப்பினர்களை அன்போடு வரவேற்கிறோம். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை என் மனம் ஏற்றால் எடுத்துரைப்பேன், எவர் வரினும் அஞ்சேன், தொடர்ந்து செல்வேன் என்று தொடர்ந்து திரைத்துறையிலும் அரசியல் துறையிலும் பயணிக்கும் நம்மவருக்கு அன்பு வணக்கம். இது போன்ற நிகழ்ச்சிகளை பொதுவா நம்ம திரும்பி பார்க்கும் ஒரு நிகழ்வாக பார்த்துக்கணும். அப்படித்தான் நம்ம யோசிக்கிறோம். நேற்று நாம் எங்கிருந்தோம் மக்கள் நீதி மய்யமாக, இன்று எங்கிருக்கிறோம், நாளை எதை நோக்கி போக வேண்டும். எடுத்துன்னு ஆரம்பிச்சாரு, இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு அப்படின்னு ஆரம்பிச்சாரு. நாளை எதை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்பதற்கு அடையாளம், ஒரு திசை காட்டும் நிகழ்வாகத்தான் இன்று இங்கே கூடியிருக்கிறோம். நம் தலைவர் நம்மவர் அவர்கள் தமிழக அரசியலில் காணவர் அல்ல, அது இருபத்தொன்னுக்கு அப்புறம் மாறிடுச்சு. நம் தலைவர் இந்திய அரசியலுக்கானவர் இல்லையா? நம் தலைவர் தமிழக அரசியலுக்கானவரா இந்திய அரசியலுக்கானவரா? இந்திய அரசியலுக்கானவர். ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், தலைவர் ஒரு திட்டத்தை அறிவித்தார். இன்னைக்கு இந்தியா முழுக்கும் அத்தனை தேர்தல் நடக்கும் இடங்களில் எல்லாம் அது அறிவிக்கப்படுகிறது. என்ன திட்டம் அது? மகளிர் உரிமை திட்டம், மகளிர் உரிமை திட்டம், மகளிர் உரிமை திட்டம். தேர்தல் அறிக்கை எழுத ஆரம்பிக்கிறப்பவே எதை பத்தி எழுதுறாங்களோ இல்லையோ, மகளிருக்கு அஞ்சாயிரம் கொடுப்போம், ஆறாயிரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்ல வச்சவர் யாரு? நம்மவர். நம்மவர் சொல்ல வச்சவர் நம்மவர். இன்னைக்கு வந்து எல்லா கட்சிகளும் அதை தொடர்ந்து செய்கிறது. அது போலத்தான் ஒவ்வொரு விஷயத்திலும் இன்னும் நடக்க வேண்டும் என்பதுதான் நம் எதிர்பார்ப்பு இல்லையா? இன்னைக்கு இந்திய அரசியலில் தலைவர் பெரிய அளவில் வரணும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்?
இதுக்கெல்லாம் நல்லா தான் எல்லாம் கை தூக்குவோம். அடுத்த கேள்வி, நான் தலைவர் இந்திய அரசியலில் பெரிய மனிதராக ஆக வேண்டும் என்று தினந்தோறும் உழைக்கிறேன் என்று நெஞ்ச தொட்டு சொல்றவங்க மட்டும் கை தூக்கு. தினந்தோறும் உழைக்கிறேன், தினந்தோறும் உழைக்கிறேன், நடந்தா நல்லது, தினந்தோறும் நாம் உழைப்போம் என்று உறுதி ஏற்பதற்காகத்தான் இங்க நம்ம கூடியிருக்கிறோம். இன்னைக்கு காலையில மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்க டைம்ல சித்ரா இருக்கிறாங்க, அங்கெல்லாம் இருக்கிறாங்க, குமாரபாளையத்திலிருந்து வந்திருக்காங்க. காலையில ஆறரை மணி ஏழு மணிக்கு வந்து நிற்கிறாங்க பெண்கள் எல்லாம். ஏ ஆறரை மணி ஏழு மணிக்கு சார் நாங்கள் வந்துட்டோம், மழை பெய்யுது, நாங்கள் உள்ள போறோம் அப்படின்றாங்க. எத்தனை அரசியல் கட்சிகள் தலைவருக்கு இப்படி வந்து பெண்கள் ஏகோபித்த ஆதரவு தருவாங்கன்னு எனக்கு தெரியல. பெண்களில் ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரு கட்சி Makkal Needhi Maiam, ஒரு தலைவர் நம் தலைவர். ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல நாம் அடுத்த கட்டம் நோக்கி இன்னும் நெடுந்தொலைவு நடக்க வேண்டி இருக்கிறது. இன்னைக்கு வந்து நம்ம வந்துட்டோம். அடுத்த கட்டம் வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமானது. அதில் தலைவர் பல அதிரடி முடிவுகளை எடுத்து மக்கள் நீதி மய்யத்தை அடுத்த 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 நிலைக்கு கொண்டு செல்வதற்கு அவர் தயாராக இருக்கிறார். ஆனால் உழைப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான விஷயம். நான் தயார், நான் தயார், நான் தயார்னு மேடைகளில் கூட்டங்களில் சொல்றோம். ஆனா களத்துல போய் செய்யணும். ஏன்னா நான் வந்து Makkal Needhi Maiam, மக்கள் நீதி மய்யத்தில் உள்ள தலைவரை நோக்கி வரும்பொழுது எப்படி வந்தேன்னா ஒரே ஒரு கட்டுரை தான் எழுதணும். ஒரு கட்டுரை அரசியல் ஆறுன்னு ஒரு கட்டுரை எழுதணும். அரசியல் ஆறுன்னு அது கொள்கை அரசியல், தலைவர், கட்டமைப்பு, தொடர் செயல்பாடுகள், நிதி ஆதாரம், தேர்தல் அணுகுமுறை அப்படின்னு ஆறு விஷயங்களை குறிப்பிட்டு ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த கட்டுரை எழுதுனதுக்காக தலைவர் கூப்பிட்டு பேசி போன பொதுக்குழு நடந்தப்ப முதல் வரிசையில் இருந்தேன். இந்த பொதுக்குழுல இங்க வச்சு பேச வைக்கிறாரு. உழைப்பவருக்கெல்லாம் அங்கீகாரம் குடிப்பவர் தலைவர். அந்த தலைவரை இந்திய அரசியலில் அடுத்த கட்டம் கொண்டு செல்ல வேண்டியது நம் கடமை என்று கூறி உங்கள் அனைவரையும் வரவேற்று முடிக்கிறேன். நாளை நாளை வணக்கம்.